சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிதுக்கு வர்றாங்க, உள்ள வர்றாங்க. அவங்க வந்த குதிரைய வெளியில கட்டி போட போனாங்க. ஒருத்தர் நின்னாரு. இந்த குதிரையை பார்த்துக்கப்பான்னாங்க. இந்த குதிரையை நான் தொழுதுட்டு வந்துடுறேன். அவர் கையில ஒப்படைச்சிட்டு போறாங்க. போய் தொழுதாங்க. அவரு ஓகேன்னாரு. தொழுது முடிச்சிட்டு வெளியில வந்தா அந்த ஆளை காணல. அமானிதம் இல்லையா? இந்த குதிரையை நீ பார்த்துக்க, நான் தொழுதுட்டு வரேன்னு சொன்னா அவங்க வர்ற வரைக்கும் அவன் நிக்கணும். ஆளை காணல. சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு தொழுதுட்டு வந்து பாக்குறாங்க, இங்க தேடுற ஆள் இல்லை. சரி, குதிரையை விட்டுட்டு போயிருக்கானேன்னு ஏற போனா கடிவாளம் இல்லை. குதிரையில கடிவாளம் இல்லை. கடிவாளத்தை கொண்டு போயிட்டான் அந்த ஆள். உடனே கடிவாளம் போட்டா தானே போக முடியும். பஜாருக்கு வந்து கடிவாளம் வாங்க கடைக்கு வந்தா கடிவாளத்தை கேட்கறாங்க. அந்த கடையில் உள்ளவன் கடிவாளத்தை எடுத்து கொடுக்கறான். அதுக்கான தீனார் என்னான்னு கேட்டு கையில கொடுக்கறாங்க. வாங்கி பார்த்தா அவங்க கடிவாளம், அவங்க குதிரையுடைய கடிவாளம். அந்த ஆள் அதை கொண்டு போய் அங்க வித்துட்டு போயிட்டான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த கடிவாளத்தை வாங்கி மாட்டிட்டு பள்ளிவாசலுக்கு வந்து சொன்னாங்க, ரப்பே, உன் அடியானுக்கு தேவை வரும்போது நீ அவனை எப்படி ஆளுன்றது ஜூஸ் பண்றதுக்கு தான் கொடுக்கற. நான் ஒரு நீயத்துல வச்சிருந்தேன், கையில இந்த 5 தீனார் வச்சிருக்கேன், அவன் நம்ம குதிரையை பாதுகாத்துட்டு நிக்கிறான், தொழுதுட்டு போய் அவன் கையில இதை அன்பளிப்பா கொடுக்கணும்னு வச்சிருந்தேன். அவனுக்கு தேவை, அவசரப்பட்டு ஹலாலா எங்கிட்ட வாங்காம ஹராமா கடிவாளத்தை வித்து கொண்டு போயிட்டானே அல்லாஹ். எங்கிட்ட வாங்கினா ஹலால், நான் கொடுக்கணும்னு வச்சிருந்தேன், அதுக்குள்ள அவன் கடிவாளத்தை கொண்டு வித்துட்டு காசை வாங்கிட்டு போயிட்டான். நான் நினைச்சேன், இந்த அடியான் நின்னா நமக்கு பாதுகாப்பா நின்னானே, ஒரு 5 ரூபா கொடுப்போன்னு வச்சிருக்கேன், அவன் கடிவாளத்தை விட்டு போய் ஹராமா சம்பாதிச்சுட்டு போயிட்டானே. என்ன பாடம்? நமக்கு தேவை வரும்போது அந்த தேவையை அல்லாஹ் நமக்கு முன்னிறுத்தி நான் எப்படி நடக்கிறேன். என் தேவை வருகிற போது, துன்பங்கள் வருகிற போது, பிரச்சனைகள் வருகிற போது அல்லாஹ் தான் யார் என்று காட்ட வருகிறான். அடியான் அப்போது அவன் பக்கம் திரும்ப வேண்டுமே. எப்ப நம்ம திரும்பவில்லையோ நம்ம பலகீனமாகி விடுகிறோம்.